பரணி நூல்களின் பட்டியல்: தமிழ் பரணி, கொப்பத்து பரணி, கூடல் சங்கமத்து பரணி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தமிழ் பரணி ராசாதிராசனை பற்றியது உண்மை போர். கொப்பத்து பரணி இரண்டாம் ராசேந்திரனை பற்றியது உண்மை போர். கூடல் சங்கமத்து பரணி வீர ராசேந்திரன் ஆகம மல்லருடன் போர் செய்தது. கலிங்கத்து பரணி விக்கிரம சோழன், அதாவது ஒட்டக்கூத்தர் சொல்வதாக சொல்லப்படுகின்றது, பாடுவதாக. கலிங்கத்து பரணி முதல் பரணி நூல் ஜெயங்கொண்டார். முதல் குலோத்துங்க சோழன் வட கலிங்க மன்னனாகிய அனந்தபத்மனிடம் போர் செய்தது உண்மை போர். தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர் தக்கயாகத்தை வீரபத்தை பற்றி புராணம் பக்தி சுவையை பற்றி சொல்லப்படுகிறது. ரண்யவதை பரணி ரண்யனை நரசிம்மன் அழித்தல் புராண இதிகாசங்களில் சொல்லப்படக்கூடியது. அஞ்ஞ வதைப்பரணி தத்துவராயர் ஆசிரியர். ஞானம் அஞ்ஞானத்தை வெல்லுதல், தத்துவத்தையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துவதாக இப்பரணி நூல்களில் அமைகின்றது.